புத்தமங்கலம் மகா மாரியம்மன் ஆலய 75ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அடுத்துள்ள துர்வேதமங்கலம் என்கிற புத்தமங்கலம் கிராமம். இங்கு கோவில் கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்து வரும் மகா மாரியம்மனுக்கு 75ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இக்கோவிலில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு நேற்று காலை கொள்ளிட ஆற்றங்கரையிலிருந்து கடந்த ஒரு வாரமாக அம்பாளை வேண்டி காப்பு கட்டி விரதமிருந்து பால்குடம் ஏந்தி பக்தர்கள் வந்து கோயிலில் மகா மாரியம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை மணல்மேடு பேரூராட்சி அருகில் உள்ள சாவடிகுளத்திலிருந்து காவடி கரகங்கள் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து பின் மாரியம்மன் கோவில் எதிரில் அலங்கரிக்கப்பட்ட அம்பாளின் திருவுருவத்தின் முன் தீகுண்டத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் பக்தர்கள் தீ மிதித்தனர். மேலும் கரகம் பால்குடம் வீதி உலாவின் போது வானவேடிக்கை விண்பிளக்க மேளதாளங்கள் முழங்க கிராம வீடுகள் தோறும் அம்பாளை ஆரத்தி எடுத்து பக்தர்கள் வழிபட்டனர். இந்த 75ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவை காண புத்தமங்கலம் மகா மாரியம்மனை குலதெய்வமாக கொண்டு வழிபடும் குலதெய்வக்காரர்கள், மருளாளிகள் என ஆயிரக்கணக்கானோர் கூடி இந்த தீமிதி திருவிழாவை கண்டு அம்பாளின் அருளை பெற்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிகனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.